ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 222வது தலைப்பு, நான் கற்ற பாடம். மெட்ராஸுக்கு வந்ததில் நானும் ஒரு பாடம் கற்றுக்கொண்டேன். மௌனத்தால் கிடைக்கிற சாந்த சௌக்கியம் சாஸ்வதமாக நிலைத்து நிற்பது. அதாவது எத்தனை கஷ்டத்துக்கு நடுவிலும் கஷ்டம் தெரியாமல் ஆனந்தமாக இருக்கும்படி பண்ணுவது என்று சொல்கிறார்கள். கஷ்டமே இல்லாமல் இருக்க வேண்டுமென்றால் முடியாது. கஷ்டம் இருக்கத்தான் வேண்டும். அப்போதுதான் கர்மா கழியும். ஆனாலும் அது கஷ்டமாக தெரியக்கூடாது. ஒரே ஒரு ஐட்டத்திலாவது இதை நான் தெரிந்து கொண்டதற்கு மெட்ராஸ் வாசம் சகாயம் பண்ணியிருக்கிறது. இங்கே பூஜை பார்க்க வேண்டும் என்பதற்காக நீங்களெல்லாம் பக்தியோடு கும்பலில் நெறிந்து கஷ்டப்பட்டு கொண்டு மணிக்கணக்காக காத்து கொண்டிருக்கிறீர்கள். பூஜை பார்க்கிற போது இத்தனை கஷ்டமும் மறந்து உற்சாகம் உண்டாகிவிடுகிறது. அந்த உணர்ச்சி வேகத்தில் அவரவரும் பாட்டு, பாராயணம், பஜனை என்று ஆனந்தமாக ஆரம்பித்து விடுகிறீர்கள். மற்றவர்களுக்கும் இது நல்லதுதானே என்ற நல்லெண்ணத்தில் தான் இப்படி செய்கிறீர்கள். ஆனால் இதனாலேயே ரொம்பவும் சப்தமும் டிஸ்ட்ராக்ஷனும் கவனச்சிதறலும் ஏற்பட்டு விடுகிறது என்று சில பேருக்கு தோன்றவே சைலன்ஸ் ப்ளீஸ் என்று அட்டைகள் எழுதி மாட்ட ஆரம்பித்தார்கள். நான் அவற்றை கழற்றி விடச் சொன்னேன். ஏன்? இப்போதுதான் நமக்கு ஒரு பாடம் படித்து பாஸ் பண்ண சந்தர்ப்பம் வந்திருக்கிறது. இத்தனை சப்தத்துக்கு நடுவில் அதை கவனிக்காமல் நாம் பூஜை பண்ண முடிகிறதா என்று டெஸ்ட் வந்திருக்கிறது. இதை நழுவவிடக்கூடாது என்று நினைத்துத்தான் கழற்றச் சொன்னேன். ஈஸ்வரானுகிரகத்தில் இப்போது எத்தனை சப்தம் இருந்தாலும் நான் பாட்டுக்கு பூஜையை பண்ணி கொண்டிருக்க பழகிவிட்டேன். அதனால் இன்று மௌனத்தை பற்றி பேசினது எனக்கு சௌகரியமாக பூஜையின் போது நீங்கள் பேசாமல் இருக்கும்படி பண்ண வேண்டும் என்ற உத்தேசத்தில் இல்லை. உங்களுக்கே அதன் பிரயோஜனம் ஏற்பட வேண்டுமென்றுதான் சொன்னேன். இத்தனை நாள் உங்கள் இஷ்டப்படி பாடி பேசி பஜனை செய்தாகிவிட்டபடியால் இப்போது உங்களை பூஜையின் போது மௌனமாக மானசிகமாக பிரார்த்தனை பண்ணிக்கொள்ளச் செய்வதில் நியாயம் இருக்கிறதென்று தோன்றிற்று. சும்மா இருக்கும் சுகத்தின் லேச்சமாவது உங்களுக்கெல்லாம் தெரிய வேண்டும் என்ற ஆசையில் சொன்னேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.